2.0.
சண்டை சேவல் கலையை விரும்பும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம் நம்ம சேனலில் கத்திக்கால் ரக சண்டை சேவல்களை பற்றின நிறைய தகவல்களை வீடியோவாக பதிவிட்டிருக்கோம். அப்படியே சப்ஸ்கிரைபர் கேட்குற கேள்விகளுக்கும் பதிலளித்து வீடியோவாக பதிவிட்டிருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் சண்டைக்கு சேவல் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக முழுசாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்திக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நல்ல ஒரு லைனேஜ் ஃபீமேலுக்கு ஒரு சண்டைக்காரனை போட்டு நம்ம சிக்ஸ் இறக்குறோன்னு வைங்களேன். கரெக்டாக அந்த சிக்ஸ் இறங்கி 200வது நாள் வந்து அது வந்து கூப்பிட ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே முழுசாக கூப்பிடாது, அரையும் குறையுமாக தான் கூப்பிடும். அதை வந்து அறக்கூவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் என்ன பண்ணுன்னா ஃபீமேலெல்லாம் துரத்த ஆரம்பிக்கும். நாம் என்ன பண்ணணும்னா அப்போ உடனே பிடிச்சி எக்காரணத்தை கொண்டு கட்டுத்தர போட்டுறக்கூடாது. அந்த மாதிரி ஏன் பிடிக்கக்கூடாதுன்னா கரெக்டாக அந்த ஸ்டேஜில் வந்து பட்டாக்கள் எல்லாமே குருத்தில் இருக்கும், எல்லாம் புது பொங்கு முளைச்சிட்ருக்கும். நம்ம சேவலை கையில் பிடிச்சாவே அதுக்கு ரொம்ப வலிக்கும், நல்லா பயங்கரமாக திமிரும். அதுக்கு ஒரு விதமான உணர்வு ஏற்பட்டு நம்ம கூப்பிட்ட உடனே கட்டுத்தர போடுறதுனால அது மறுபடியும் ரெக்கை தட்டி கூப்பிட தயங்கும். அப்படி இல்லையா அது வந்து பொட்டை அணையறதுக்கு ரொம்ப தயங்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி சேவல் கூப்பிட்ட உடனே நம்ம கட்டுத்தர போட்டோம்னா மொதல் விஷயம் ஆள் மரளி ஆகிடும். ரெண்டாவது வந்து அது கட்டில் ஓடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. கரெக்டாக குஞ்சுகள் பிறந்து 300வது நாள் வந்து அது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரெடி ஆகிடும், பக்காவாக ரெடி ஆகிடும். 200வது நாள் கூப்பிட ஆரம்பித்த உடனேயே ஒரு 100 நாள் அதுக்கு கண்டிப்பாக டைம் தரணும். கரெக்டாக 9வது மாதம் 10வது மாதத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த அறக்கூவல்ல இருந்து நல்லா தெளிவாக ரெக்கத்தட்டி கூப்பிட ஆரம்பிச்சிரும். அந்த டைமில் வீட்டில் இதை விட பெரிய மேங்கோழி இருந்ததுன்னா அதை வந்து கட்டி போட்டுடணும். ஏன்னா அது வந்து இதை மிரட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் இதை ஃப்ரீடமாக சுற்ற விட்டுட்டு அதை வந்து கட்டி போட்டுடணும். நான் சொன்ன அந்த 200வது நாள்லேருந்து 300வது நாள் வரைக்கும் கண்டிப்பாக அந்த பட்டாவை வந்து ஒரு 2 பொட்டையாவது துரத்தி அணைய விட்டுருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ரோசம் அதிகமாகும், சண்டையில் ஓடாது. ஒரு பட்டாவை வந்து நீங்கள் கட்டுத்தரையில் போடுறதுக்கு கரெக்டான ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 9 மாதத்துலேருந்து 10வது மாதம், இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜு. அதே மாதிரி கட்டுத்தரங்கிற பேரில் கூண்டுக்குள்ளேயோ ரிங்குக்குள்ளேயோலாம் அடைச்சி வைக்கக்கூடாது. சேவலை கண்டிப்பாக கட்டி போடணும். அந்த கட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சேவலுடைய ரைட் காலில் இருக்கணும். ஏன்னா அதில் தான் நம்ம கத்தி கட்டி விடுவோம்.
இதுவே வெத்துக்காலாக இருந்ததுன்னா ஒரு வாரம் ரைட் லெக்கு, ஒரு வாரம் லெஃப்ட் லெக்குன்னு மாற்றி மாற்றி கட்டுவாங்க. ஆனால் கத்திக்காலுக்கு அப்படி இல்லை. எந்த காலில் கத்தி கட்டுறாங்களோ அந்த காலில் வந்து கவுரு கட்டுவாங்க. கட்டி கட்டுத்தர போடணும். கட்டி இருக்கிற கவுரை இழுத்து இழுத்து அந்த கால் நல்ல டெம்பராகவும் நல்ல ஊக்கமாகவும் ஆகும். சரி, இப்போ இதிலேருந்து நம்ம அந்த கட்டுத்தரையில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பேசுவோம். நீங்கள் கட்டுத்தரை போட்ட உடனே மொதல் விஷயம், அது வந்து பட்டாவாக இருக்கட்டும் சேவலாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் மொதல் விஷயம் அதுக்கு வந்து டிவார்மிங் பண்ணணும். நீங்கள் வந்து நேச்சுரல் முறையில் டிவார்மிங் பண்ணுறேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கு பில்லர் எடுத்து வேப்பெண்ணெய், அப்படி இல்லைன்னா விளக்கெண்ணெய், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இங்கு பில்லர் எடுத்து விட்டிங்கன்னா போதும், சேவல் நல்லா பர்ஃபெக்டாக டிவார்மிங் ஆகிடும். அதுக்கப்புறம் எடுக்கிற இறை இன்னும் நிறையா சேர்த்தி எடுக்கும். இல்லை நான் வந்து டிவார்மிங்கை தண்ணியில் கலந்து கொடுக்குறேன்னா அதுவும் பிரச்சனை இல்லை. கால்நடை மெடிக்கல் ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இருக்குது. ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 ml இருந்து 25 ml நீங்கள் கொடுக்க போகிற சேவல் அப்படி இல்லைன்னா குஞ்சு அதனுடைய தரத்தை பொறுத்து மாறும். நீங்கள் அந்த மாதிரியும் வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஆனால் டிவார்மிங் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நீங்கள் டிவார்மிங் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரலும் சேவலுக்கு தண்ணி மட்டும்தான் இருக்கணும், கட்டாயமாக இருக்கணும். 24 மணி நேரமும் சேவல்கிட்ட வந்து தண்ணி இருக்கணும். ஈவினிங் கரெக்டாக 4 மணி இல்லை 5 மணி நீங்கள் எப்போ ஃப்ரீயாவீங்களோ அப்போ வந்து அதுக்கு வந்து ப்ராப்பராக இன்றைக்கி 4 மணியா நாளைக்கும் 4 மணி, இன்றைக்கி 5 மணியா நாளைக்கும் 5 மணி, இந்த மாதிரி கரெக்டான டைமில் அதுக்கு ஃபுட்டு கொடுத்துக்கிட்டே வரணும். நான் வந்து சேவலுக்கு கம்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாரத்தில் 7 நாளும் கம்பே வைக்கக்கூடாது. ஒரு நாள் கம்பு வச்சிங்கன்னா அடுத்த நாள் கேழ்விறகு வைங்க, அதுக்கு அடுத்த நாள் கோதுமை வைங்க, அதுக்கு அடுத்த நாள் அரிசி வைங்க. இல்லை நான் தினைக்குமே தரேன், நாளையுமே கலந்து தண்ணியில் ஊற வச்சு தரணும். அதான் மெயினு. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டு சேவலுக்கு 100 கிராம் ஃபுட் எடுக்கும் ஒரு நாளைக்கு. நீங்கள் தண்ணியில் ஊற வைக்காமல் வர வரன்னு கொடுத்தீங்கன்னா சேவல் வந்து ப்ராப்பராக ஃபுட் எடுக்காது, அது வந்து இளைச்சி போக ஆரம்பிக்கும். சேவல் வந்து உடம்பு தடத்தில் இருந்ததுன்னா நான் சொன்ன இந்த 4 ஃபுட்டே போதும். அப்படி சேவல் வந்து உடம்பு தடத்தில் இல்லை, பொட்டை அணைஞ்சி ரொம்ப கொல கொலன்னு போயிடுச்சு அப்படின்னா நான் சொன்ன அந்த 4 ஐட்டத்து கூட எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நல்லா துருவி போடுங்க. தேங்காய் துருவல் ப்ளஸ் வந்து புத்து மண், இதை வந்து நல்லா பிணைஞ்சி வச்சிங்கன்னா சேவல் சாப்பிட்டதுன்னா நல்லா உடம்பு தடத்தில் நல்ல வெயிட் ஏறும். ப்ளஸ் காலையில் ஒரு 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே கட்டாயமாக 10 வேர்க்கடலை, அதுக்கு அதிகமாகவும் வேணாம் குறைச்சலாகவும் வேணாம், 10 வேர்க்கடலை. அதே மாதிரி சேவல் நல்லா சண்டை போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப காஸ்ட்லியான ஃபுட்டு, இந்த பாதாம், இந்த முந்திரி, பிஸ்தா, அப்புறம் அதை கொடுக்கறது இதை கொடுக்கறது, இதெல்லாம் எதுவுமே தேவையில்ல. இந்த ஃபுட்டில் வந்து பார்த்திங்கன்னா சேவல் வந்து உள்ளேயும் வெளியையும் நல்லா ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் வந்து நம்ம சேவலுடைய வெளித்தோற்றத்துக்காக வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீச்சல் போடணும்.
நீச்சல் போடுறதுனால நமக்கு 3 பெனிஃபிட்டு. மொதல் விஷயம் வந்து சேவலுக்கு ஆள் கூச்சல் வந்து நீங்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா பழைய பொங்குலாம் இருந்ததுன்னா கூட அதெல்லாம் களைஞ்சி புது பொங்கு வரும், சேவல் நல்லா ஃபினிஷிங்கில் இருக்கும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நல்ல எனர்ஜி லெவல் கிடைக்கும். சேவலுக்கு நல்ல எனர்ஜி லெவல் கிடைச்சாவே வைப்ரேஷனு ஹை ஃப்ளையர்லாம் நல்லா அடிக்கும். வாரத்தில் குறைஞ்சபட்சம் 2 நாள், அதிகபட்சம் 4 நாள் இவ்வளோ தான் நீச்சல் போடணும். சும்மா தினைக்கும் போட்டுட்ருக்கக்கூடாது. அதே மாதிரி நீச்சல் போட்ட உடனே சேவல் வந்து நல்லா இறுக்கமாக தொடச்சி விடணும். ஃபுல்லாக கால் சந்து, ரெக்கை சந்து எல்லா பக்கமுமே நல்லா இறுக்கமாக தொடச்சி விடணும். இது முடிஞ்சதுக்கப்புறம் சேவல் காயிற வரலும் கொஞ்சம் வெள்ளை கட்டி போட்டு காஞ்சதுக்கப்புறம் எடுத்து நம்ம கட்டுத்தரையில் போட்டுடலாம். அதே மாதிரி சேவலுக்கு எப்படி வாரத்தில் 3 to 4 வந்து நீச்சல் போடணும்னு சொன்னோன்னா அதே மாதிரி வாரத்தில் ஒரு 4-5 டப்னியாவது கண்டிப்பாக வச்சு பார்த்துடணும். நாம் வந்து என்னைக்கு சேவலுக்கு நீச்சல் போடுறோமோ அன்னைக்கு கண்டிப்பாக டப்னி பார்க்கக்கூடாது. அதே மாதிரி டப்னிக்கு யூஸ் பண்ணுற சேவல் ஒரு 2-3 மாதம் முன்ன பின்ன இருக்கணும், ரொம்பலாம் இருக்கக்கூடாது. நல்லா விளைஞ்ச சேவல் பட்டா இந்த மாதிரிலாம் எடுத்து வைக்கக்கூடாது. இந்த மாதிரி சேவலை வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 21 நாள், மேக்ஸிமம் ஒரு 1 மந்த்து போட்டு நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா சேவல் கண்டிப்பாக வேறு லெவலில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் தரும். நீங்கள் இந்த ப்ராசஸ்லாம் பண்ணி முடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்கள் சேவலுக்கு 10லேருந்து 11 மாதம் ஆகிடும். இந்த டைமில் வந்து நீங்கள் தான் கட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுமே. நீங்கள் வந்து சின்ன எலும்பு 7 மாதம் 8 மாதம் பட்டாலாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது ஓடி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சேவலை இந்த மாதிரி ப்ராப்பராக ரெடி பண்ணி ப்ராப்பராக கொண்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். 10 மாதத்துக்கு மேலே ஓகே, ஆனால் ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் கொண்டு போனீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.